அப்ப நான் உடம்பில்ல ஆத்மான்னு புரிஞ்சுட்டா 33%. இந்த ஆத்மா பகவானுக்கு மேன்மை சேர்க்கவே ஏற்பட்டவன். அதுக்காக நம்மளாலதான் பெருமாளுக்கு மேன்மைன்னு தப்பா நினைச்சுக்க கூடாது. அவருக்கு மேன்மை சேர்ப்பது நம்ம கடமைன்னு நாம பண்ணிட்டே இருக்கணும். அவர் எப்போதுமே கிரேட்டு தான். இதை புரிஞ்சுட்டா 67% ஆயிடுது. இன்னொரு 33% மிச்சம் இருக்கே. அது என்னன்னா, இதை தெரிஞ்சுட்டா போறாது, அன்றாட வாழ்க்கையில கடைபிடிச்சு செயல்படணும். ஒரு சில எல்லா புத்தகமும் நல்லா படிச்சிருக்காரு சார், ஆன்மீக புக்கு பாருங்க, வீட்டுல லைப்ரரியே வச்சிருக்காரு. சரி சார், ஏதாவது வீட்டுல ஏதாவது பூஜை பண்ணுவாரா? அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டார் அவர். இதெல்லாம் சும்மா புக்கு வாங்கி வைப்பார், படிப்பார்னா அது பிரயோஜனம் இல்லை. அந்த ஞானம் என்பது அனுஷ்டானத்தில் வர வேண்டும். தியரியா படிச்சது பிராக்டிக்கலா வரணும். பிராக்டிக்கல் அப்ளிகேஷன் இல்லைன்னா ஏட்டு சுரக்காயா போயிடும் இல்லையா? அப்ப மிச்சம் 33% எப்ப சரியா வரும்னா, இப்ப நாம என்ன தெரிஞ்சுட்டோம்? நாம் இருப்பதே, நாம் ஏற்பட்டதே பகவானுக்கு மேன்மை சேர்க்க, அவனுக்கு தொண்டு செய்ய. அதை செய்ய தொடங்குகிறோம். எப்படி? நம்முடைய அத்தனை புலன்களையும் பகவானுடைய தொண்டுக்குன்னு ஈடுபடுத்துறோம். முகுந்த மாலையில அழகான ஸ்லோகம், ஜிஹ்வே கீர்த்தய கேசவம் முரரிபும் சேதோ பஜ ஸ்ரீதரம் பாணிர்த்வந்த்வ சமர்ச்சய அச்சுத கதா ஸ்ரோத்ரத்வயத்வம் ஸ்ருணு கிருஷ்ணம் லோகயலோச்சன துவய ஹரேர் கச்சாங்கிரி யுக்மாலயம் ஜிக்ரக்ராண முகுந்தபாத துளசீம் மூர்தன் நமாதோக்ஷஜம். நம்ம தலை பகவான் திருவடியை வணங்க வேண்டும், கண்கள் அவன் திருமேனியை தரிசிக்க வேண்டும், காது அவன் புகழை நன்றாக கேட்க வேண்டும், மூக்கு அவன் திருவடி துளசியை மோந்து பார்க்க வேண்டும், நாக்கு அவன் நாமங்களை பாட வேண்டும், கரங்கள் தூமலர் தூவி அவனை தொழ வேண்டும், நெஞ்சம் அவன் எழுந்தருளி இருக்கும் கோவிலாக மாறி நெஞ்சம் அவனை தியானித்துக் கொண்டே இருக்க வேண்டும், வயிற்றிலே அவன் பிரசாதம் தான் வந்து நிறைய வேண்டும், கால்கள் அவன் கோவிலை நோக்கித்தான் செல்ல வேண்டும், மொத்த உடம்பும் அவனுடைய கைங்கரியத்துக்கே ஈடுபட வேண்டும், வாக்கு அவனை பத்தியே தான் பேசணும், மனசு அவனையே தான் சிந்திக்கணும், மனம் மொழி மெய், தாட் வேர்ட் டீட், இது எல்லாத்தையும் மொத்தமாக பகவானுக்கென்றே அர்ப்பணித்து, பேசினாலும் பகவானை தான் பேசுவார், செஞ்சா அவனுக்கு தான் தொண்டு செய்வார், சிந்தித்தால் பகவானைத்தான் சிந்திப்பார்னு ஒருத்தர் வாழ்ந்தால், அப்ப தலை எங்க இருக்கும்னா பகவான் திருவடியை வணங்கும், காது எங்க இருக்கும்னா அவன் புகழை கேட்டுன்னு இருக்கும், கண்ணு அவன் திருமேனியையே பார்த்து கொண்டு இருக்கும், மூக்கு அவன் திருவடி துளசியை மோந்து பார்க்கும், நாக்கு அவன் நாமங்களை பாடும், நெஞ்சம் அவனையே சிந்திக்கும், கைகள் தூமலர் தூவி தொழும், கால்கள் கோவிலை நோக்கி போகும், அவனுக்கு கைங்கரியம் பண்ணும். இப்படி ஒருத்தர் வாழ்ந்தால் 100% ஆன்மீகத்துல தேர்ச்சி பெற்று விட்டார்னு அர்த்தம். அவர் தான் 100% ஆன்மீகவாதி.